உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்க பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா காலில் புண்ணு வந்துடும் அப்படின்ற பயம் இருக்கா? இல்லைனா புண்ணு வந்திருக்க பர்சனாக இருந்தீங்கன்னா எங்கள் காலை எடுத்துட சொல்லுவாங்க அப்படின்ற பயம் இருக்கா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்காக தான். நான் உங்கள் doctor Subhashini, Swasi diabetes natural hospital, Madipakkam, Chennai. Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்பவே வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு மத்தியில் பயப்படக்கூடிய விஷயமா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டயபெட்டிஸ் அல்சர் அப்படின்னு சொல்லுவோம். என்ன அப்படின்னா ஒரு சின்ன புண்ணு தான் மேடம் வந்துச்சு, நான் ஒரு டாக்டர் கிட்ட போனேன், அது வந்து ரத்தம் ஓட்டம் இல்லை, இதை வந்து கட் பண்ணி ஆகணும், இல்லைன்னா வந்து உங்களுக்கு உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சின்ன புண்ணு மாறும் அப்படின்ற பயம் வந்து இப்போ நிறைய பேருக்கு மத்தியில் இருக்கு. ஏன் அந்த காரணம், எதனால அந்த புண்ணு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆபத்தான நிலைக்கு நம்மளை கொண்டு போகுது அப்படின்றத இந்த வீடியோல நான் உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு அல்சர் வர்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். என்ன காரணத்தினால அது வந்து டேஞ்சரஸா ஆகுது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டில் நிறைய பேருக்கு இப்போ டயபெட்டிஸ் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சிருச்சு இல்லையா? யூஸ்வலா எந்த லெவலுக்கு மேல போனா உங்களுக்கு இந்த பாதிப்புலாம் வரும் அப்படின்றதும் இம்பார்ட்டன்ட். டயபெட்டிஸ் பீப்புள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஸ்வலா நீங்க கண்டினியூஸா மெடிகேஷன்ஸ் எடுத்துட்டு இருக்க பர்சனா இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து அந்த ஹெச்பிஏஒன்சி லெவல் எப்பவுமே வந்து புவர் கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்ற பர்சனா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த சிஸ்டம் வந்து பாதிப்படைகிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கு. அதாச்சும் நம்ம காம்ப்ளிகேஷன்ஸ் ஆஃப் டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். கண் பாதிப்படைகிறது, நரம்பு மண்டலம் பாதிப்படைகிறது, இந்த மாதிரி நியூரோபதி, நெஃப்ரோபதி, ரெட்டினோபதினு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்தந்த கட்டத்துக்கு போகக்கூடிய நிலைமை வந்து நீங்க மருந்தும் மாத்திரையில இருந்தாலும் கூட நடக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்கு. இந்த மாதிரி நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நரம்பு பாதிப்படையுது அப்படின்னா ரத்தம் ஓட்டம் புவராகும். எங்க எந்த இடத்துல வந்து ரத்த ஓட்டம் சீரா இல்லையோ அந்த இடத்துல ஒரு காயம் சின்னதா வந்தாலுமே அது ஆறுறதுக்கான தன்மை அங்க கிடையாது. பிளட் சப்ளை எங்கேயுமே அதுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்போ அதை சுத்தி இருக்க இடமெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சிவந்தல் ஆகும். அது வந்து ஒரு இண்டிகேஷன் மாதிரி, எனக்கு வந்து இங்க ரத்த ஓட்டம் கிடைக்கல அப்படின்னு சொல்ற மாதிரி. அதையும் நம்ம கவனிக்காம விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துக்கு டோட்டலாவே பிளட் சப்ளை கட் ஆயிடும். கட் ஆயிட்டு நமக்கு அந்த இடம் ஃபுல்லாவே வந்து ஒரு கருப்பு நிறம், அதாச்சும் அடர் கருப்பு நிறம்ல மாறிடும். யூஸ்வலா இந்த ஸ்டேஜுக்கு வரும்போது என்ன ஆகும்னா அந்த ஒரு விரலா இருக்கட்டும் இல்லை ஒரு அந்த இடமா இருக்கட்டும் டோட்டல் பிளட் சப்ளை லாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது கேங்க்ரீன் அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடும். இப்போ கேங்க்ரீன்லாம் வந்துருச்சு அப்படின்ட்டு அந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம வந்து பயந்துக்கிட்டே வந்து ஐயோ என்னமோ வந்து ரொம்ப சிவியர் ஆகுதே அப்படின்ட்டு டாக்டர் கிட்ட போவோம். ஆனால் போகும்போதே என்ன ஆயிடும் அப்படின்னா கிளியர் கட்டாக சொல்லிடுவாங்க, உங்களுக்கு வந்து இந்த விரல்ல சுத்தமாக வந்து ரத்த ஓட்டம் கிடையாது, ஃபுல்லாக ஸ்டாப் ஆயிடுச்சு, இந்த விரலை எடுத்தே ஆகணும். சில சமயம் என்ன ஆகும், அதுக்கு பக்கத்தில் இருக்க விரலையும் எடுத்தாதான் உங்க உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னுவாங்க. சில பேருக்கு இது விரலோடு முடிஞ்சிரும், சில பேருக்கு இது கால் வரைக்குமே போகக்கூடிய நிலைமையை நம்ம இப்போவுமே வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இவ்வளோ வந்து விஞ்ஞானம் வளர்ந்ததுக்கு அப்புறமும் இவ்வளோ மீடியாஸ் நம்ம சோஷியல் மீடியா எல்லாம் பார்க்குறப்பவுமே நம்ம வந்து இன்னுமே இதை வந்து சாதாரணமான விஷயமா தான் நினச்சிட்ருக்கோம். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து இவ்வளோ கேர்லெஸ்ஸாக எடுத்துக்க கூடாது அப்படின்றதுக்கான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்மளோட வீடியோ. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு வந்திருக்கு, இதை வந்து சரிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்? சின்ன சின்ன விஷயம் வீட்டில் பண்ணுறதும் ரொம்ப முக்கியம். அதே சமயம் இந்த ரெமிடிஸை மட்டும் வச்சு இதை கிளியர் பண்ணவும் முடியாது. ஸோ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை மட்டும் பண்ணிவிட்டு அது ஒரு க்ளீனாக வந்து வச்சுக்கிட்டு அடுத்த நிமிஷமே உடனே போய் டாக்டரை பார்க்கறது ரொம்ப நல்லது. இப்போது உங்களுக்கு அந்த அல்சர் வந்து பிளட் சப்ளை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அந்த க்ளோஸ் ஆகி வர்றதுக்கும் சின்ன சின்ன ஹோம் ரெமடிஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிளட் சப்ளையை இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ இன்டர்னல் நம்ம மெடிக்கேஷன்ஸ் எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீட்டில் இருக்க சின்ன சின்ன விஷயங்களை வச்சே நம்ம இன்டர்னலாக என்ன எடுத்தால் வந்து உங்களுக்கு அந்த புண் ஆறிட்டு வரும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அது கூடவே வந்து அந்த புண் வெளிப்புறமாக ஆறுறதுக்கு என்னெல்லாம் தடவலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொன்ன மாதிரி அந்த சீர் வழிகிற புண்ணெல்லாம் இருக்குது, வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்குது அப்படின்றப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த கரிசலாங்கண்ணி, சிறியானங்கை, கண்டங்கத்திரி இது மூணுத்தையும் சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போது சிறியானங்கை வந்து ஒரு டீஸ்பூன் எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து இந்த மற்ற ரெண்டும் வந்து அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இருநூறு எம்எல் வந்து தண்ணியில் விட்டு கொதிக்க விட்டு ஒரு நூறு எம்எல் வர வரைக்கும் குடிக்கலாம். ஒரு நல்ல அடல்ட் அப்படின்னா ஒரு முப்பது வயசுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நூறு எம்எல் வந்து காலை எழுஞ்ச உடனே வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் ரத்தத்தில் இருக்க அந்த நச்சுத்தன்மையை வந்து குறைக்க ஆரம்பிக்கும். அது மூலயமா உங்களுக்கு ரத்த ஓட்டம் வந்து சீராக ஆரம்பிக்கும். அந்த புண்ணில் இருக்க அந்த சீராகட்டும் இல்லை வந்து அழிக்கிற பகுதியாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து கிளியர் ஆகும், க்ளோஸ் ஆகும். ஆனால் இது ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா மற்ற மெடிக்கேஷன்ஸ் கூட இதையும் சேர்த்து எடுத்துக்கணும். ஒரு ஏழுலேருந்து இருபத்தி ஒரு நாள் வரைக்கும் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு ஒரு வாரம் கேப் விட்டுட்டு திரும்ப கண்டினியூ பண்ணணும். முக்கியமான விஷயம் என்னென்னா, இது கூடவே நீங்கள் எடுத்துகிட்டு இருக்க சுகர் மெடிசன் எதுவாக இருந்தாலும் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு அடுத்த முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ மோர் குடிநீர் அப்படின்னு சொல்லுவோம். இது என்னன்னா வேப்பம்பூவை வந்து கிடைக்கும் இல்லையா, அது நார்மலாக நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு நிழலில் உலர்த்தி பொடி பண்ணியும் வச்சுக்கலாம். இல்லை கடையிலேயே போயிட்டு வேப்பம்பூ பொடியாகவே கிடைக்கும். அதை வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து பொடியை வந்து ஒரு டம்ளர், அதாச்சும் ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு வெண்ணெய் பிரித்து கடைஞ்செடுத்த மோரில் இந்த வேப்பம்பூ பொடியை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதையுமே வந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் வரைக்கும் சாப்பிட்டுட்டு வரலாம். இதுவுமே வந்து வெறும் வயிற்றுல இல்லை சாப்பிட்றதுக்கு ஒரு இருபது நிமிஷம் முன்னாடி எடுத்துகிட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த புண் ஆறுறதை பார்க்கலாம். இப்போதான் எனக்கு ஏர்லி ஸ்டேஜில் அந்த ஒரு புண் வந்திருக்கு, இப்போவே வந்து அதை நான் ப்ரிவெண்ட் பண்ணும் அப்படின்ற பர்சன்னா கண்டிப்பாக இந்த வேப்பம்பூ மோர் குடிநீரை ட்ரை பண்ணுங்கள். எக்ஸ்டர்னலாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கரிசலாங்கண்ணி பொடி கிடைக்கும் உங்களுக்கு. கரிசலாங்கண்ணி பொடியை வந்து கொஞ்சம் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிவிட்டு, நார்மலாக கோகோனட் ஆயிலாக இருக்கலாம் இல்லை நல்லெண்ணெயாக இருக்கலாம், இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த புண்ணோட ஓர வரும்புல மட்டும் இதை வந்து தடவிட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த புண்ணோட வரும்புகள் வந்து சுருங்குறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இது எப்பயும் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் எது பண்ணுறதுக்கு முன்னாடியும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த புண்ணை கழுகுறது ரொம்ப முக்கியம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா திரிஃபலா கஷாயம். இப்போ திரிஃபலா பொடி கிடைக்கும் இல்லையா, திரிஃபலா பொடியை வந்து ஒரு நல்ல ஒரு எவ்வளோ நீர் தேவைப்படுதோ ஒரு ஒரு மக்கு நீ வாட்டர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு திரிஃபலா பவுடர் போட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் வடிகட்டிட்டு வெது வெதுப்பாக இருக்கும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னா அதில் அந்த புண்ணுக்கு மேலேயே வந்து நீங்கள் ஊற்றி நல்லா கழுகிட்டீங்க அப்படின்னா மேலே இருக்கிற அழுக்கு திசுக்களாக இருக்கட்டும் இல்லை வந்து அந்த பஸ்ஸாக இருக்கட்டும் உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் எந்த எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாக இருந்தாலும் பண்ணணும். இன்னொரு என்ன முக்கியமான விஷயம்னா ஜாத்தியாதி கிருத்தம் அப்படின்னே வந்து உங்களுக்கு வந்து ஆயுர்வேத மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை தொட்டு தொட்டு வைக்கலாம். அந்த ஃபுல் புண்ணுக்கு மேலேயே கூட நீங்கள் அதை அப்ளை பண்ணி அப்படியே ஒரு காஸ் மாதிரி கூட அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இதுவுமே நான் சொன்ன மாதிரி திரிஃபலா கஷாயத்தை வச்சு வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த நெய் வந்து அப்ளை பண்ணுங்க. இதில் முக்கியமான விஷயம் நெய்யை வந்து சூடு பண்ண வேண்டாம். பாட்டிலில் இருக்கும் இல்லையா, அதே மாதிரியே எடுத்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு அந்த அப்படியே நெய்யை எடுத்தே நீங்கள் வந்து மேலே அப்ளை பண்ணலாம். இது பண்ணுறது மூலயமா வந்து உங்களுக்கு அந்த இது க்ளோஸ் பண்ணிட்டு வரும். முக்கியமான விஷயம் இது வந்து அந்த அந்த ஊர் அந்த பஸ்ஸு வர மாதிரி இருக்கு இல்லை ப்ளீடிங் ஆகுது அப்படின்ற பர்சன்ஸு இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி எனக்கு பஸ் இல்லை பிளட் இல்லை காயம் மட்டும் இருக்குது அப்படின்ற பர்சன் இதை தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா அந்த கால் வந்து கருப்பாயிடுது இல்லையா, அது வந்து டோட்டலாக வந்து உங்கள் ரத்தத்தில் வந்து நச்சுத்தன்மை ரொம்ப அதிகமாகும் போது உங்கள் அந்த காலே வந்து ஃபுல்லாக கருப்பாயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது புண்ணு இருக்கும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஒரே ஒரு சாறு மட்டும் எடுத்துக்கிறதுனால அது வந்து கிளியர் பண்ணிடலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கரிசலாங்கண்ணி தான். கரிசலாங்கண்ணி சாறு வந்து ஒரு இருபது எம்எல் வந்து ஃப்ரெஷ்ஷாக கரிசலாங்கண்ணி இலைகளை எடுத்து அதை வந்து அம்மியில் வச்சு அரைச்சி இல்லை இடிக்கிற கல்லில் வச்சு இடிச்சு, மிக்சியில் வேண்டாம் தவிர்த்துக்கலாம். இல்லை எனக்கு வேறு எதுவுமே சோர்ஸ் இல்லை அப்படின்னா மிக்சியில் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இடித்து நல்லா மைய பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் அதை அப்படியே பிழிஞ்சிங்க அப்படின்னா இருபது எம்எல் அளவுக்கு ஜூஸ் எடுத்துக்கோங்க. அந்த ஜூஸ் அப்படியே வெது வெதுப்பான தண்ணி கூட அந்த சேம் அளவு ஒரு இருபது எம்எல் ஜூஸ் அப்படின்னா இருபது எம்எல் வெது வெதுப்பான தண்ணி கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இதை எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த கருமை நிறம் மாறுறதையும் அந்த ரத்தம் சுத்தமாகறதையும் பார்க்கலாம். இதை விட ரொம்ப டபுள் மடங்கு பெனிஃபிட் தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வ இலை கஷாயம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வில்வ இலை கிடைக்கும் நமக்கு இப்போ கடையில் ஈஸியாகவே கிடைக்கிது. அந்த வில்வ இலைகளை ஒரு அஞ்சு வில்வ இலைகள் இல்லை மூணு வில்வ இலைகள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா பொடி பண்ணியும் வச்சுக்கலாம், இல்லை ஃப்ரெஷ்ஷாக பேஸ்ட்டாக அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். இதெல்லாம் இல்லை வெறும் இலைகளாகவே வந்து நீரில் போட்டு கொதிக்க வச்சு அது கூட வந்து கொஞ்சம் சுக்கு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு, இதெல்லாம் போட்டு இது பண்ணீங்க அப்படி கொதிக்க வச்சு சுண்டிட்டதுக்கப்புறமா டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு உள்ளே இருந்தே வந்து அந்த ரத்தங்கள் வந்து சுத்தமாகிறத பார்க்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் கண்டிப்பாக வந்து புண் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து டயபெட்டிஸ் மெடிசனை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். சாப்பாடு முறைகளை கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்கள். கூடவே வந்து உடனடியாக வந்து மருத்துவ ஆலோசனையும் எடுத்துக்கோங்க.